சில பேருக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாங்கிற எண்ணம் மனநிலையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபாரின் போகிறாங்க, சிட்டிக்குள்ளேயே ஒர்க் பண்ணுறாங்க, டவுன்லேயே வேலை பார்க்குறாங்க, சாஃப்ட்வேர் வேலை பார்க்குறாங்க. இப்போ உள்ள இப்போ வரக்கூடிய பசங்க பிள்ளைங்களாம் யோசனை பண்ணுறாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் தாத்தாலாம் விவசாயம் பண்ணியிருக்காரு, குதிரை வண்டி வச்சுருக்காரு, மாட்டு வண்டி வச்சு ஓட்டியிருக்காரு அப்படிங்கிற வந்து வரக்கூடிய சாதகம் பார்க்க வாடிக்கையாளர் சொல்கிறாங்க. அந்த பிள்ளைங்க பசங்க எல்லாமே எங்கள் தாத்தாலாம் மாட்டு வண்டி வச்சு ஓட்டியிருக்காரு, விவசாயம் நல்லா பார்த்துருக்காரு, நல்லா சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசை. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஆசை வருது, இந்த பையனுக்கு ஆசை வருதுன்னா அப்போ அவங்க போய் பண்ணுவாங்களா அப்படின்னா அவங்க சாதகத்தில் பார்த்தா தான் பண்ண முடியும். இப்போ அவங்க பாட்டன் சாதகத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ சந்திரன் சனி, இப்போ சந்திரன் இப்போ தஞ்சாவூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சாதகத்தில் பாருங்கள் சந்திரன் சனி சேர்ந்துருப்பாங்க. சந்திரன் சனி சேர்ந்துருப்பாங்க. சந்திரன் மகரத்தில் சனி ஆட்சி பெற்றிருப்பார், சந்திரன் இருப்பார், ஏழு கூடிய சந்திரன் வந்து உட்காந்துருப்பார். அப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வயக்காட்டிலே இருப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சா சமைச்சோடனே வயக்காட்டுக்கு போயிடுவாங்க ரெண்டு பேரும். எப்படிங்க? மகர லக்கணம், மகர ராசி, ஏழு கூடிய சந்திரன் லக்கண அந்த லக்கணத்துக்கே வந்துட்டார். அப்போ மனைவி, அப்போ அது நீர் கிரகம் பாருங்களேன், விவசாயம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப இன்வால்வ் ஆகிருப்பாங்க. இந்த இவங்களோட பசங்க பிள்ளைங்களாம் விவசாயத்துக்கு வர்றதுக்கு விருப்பமே இருக்காது. அவங்களாம் சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கணும், வெளியூரில் வேலை, வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுடைய பசங்க பிள்ளைங்களுக்கு வரும். சரி, இந்த மானாவாரி பூமியை ஒர்க் பண்ணுறாங்க, மானாவாரி பூமி வச்சுக்கிறாங்க, அதில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ அந்தனுடைய அந்த அவங்க விவசாயம் பா அந்த விவசாயமே வித்தியாசமாக இருக்கும். என்னங்க, அந்த விவசாயமே வித்தியாசமாக இருக்கும். அப்போ அந்த விவசாயம் பார்க்கக்கூடிய அவங்க பாட்டன் முப்பாட்டன் அவங்க அப்பா சம்மந்தப்பட்டதெல்லாம் விவசாயம் பார்த்துருப்பாங்க. அவங்க பசங்க பிள்ளைங்களாம் இப்போ ஃபாரின்ல இருப்பாங்க, வெளிநாட்டு இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறாங்க, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஆசை, ரொம்ப ஆசை, நாங்கள் விவசாயம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். எங்கள் பாட்டன் பார்த்துட்டு இருந்தார், விவசாயம் பார்த்தாரு, மாட்டு வண்டி மாட்டு வண்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தார், மாட்டில் வந்து ஏத்தரைச்சி விவசாயம் பார்த்தார் எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சாதக பார்க்க வரவங்க வாடிக்கையாளர் சொல்லுவாங்க. அங்கே பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளையோட அப்பா, அப்பாவுக்கு அப்பா, தாத்தா, அப்போ தாத்தாவோட அப்பா, இப்படிலாம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறாம் இடம் வலுத்திருக்கும். ஆறாம் இடங்கிறதுனா பூமி, நாலாம் இடம்னா வீட்டு மனை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து நாசுக்கா நாலாம் இடங்கிறது வீட்டு மனை, வீடு, வண்டி, வாகனம். ஆறாம் இடங்கிறது விவசாயம், கால்நடை சம்மந்தப்பட்டது எல்லாமே ஆறாம் இடத்துக்கு குறிப்பிடும். அப்போ அந்த ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போ ரி ரிஷுவத்தில் வந்து சந்திர பகவான் உச்சம், சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருப்பார். அப்போ அந்த ரிஷுவத்தில் சந்திரன் சுக்கிரன் இருக்கிற அனைவரும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விவசாயம் பார்ப்பாங்க. மானாவாரி விவசாயம் நிறைய பா பார்த்து நான் பார்த்துக்கிறேன். அப்படி அதே கடகத்தில் வந்து ராகு பகவான் இருந்தாலும் சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் விவசாயத்தில் வந்து அது வந்து பாருங்க, அந்த கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காரு, ராகு பகவான் இருக்கார், ராகு திசை ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராமே பார்த்திங்கன்னா அந்த காவேரி ஆறு ஓரம், காவேரி ஆற்றங்கரை ஓரம் இருக்கிற விவசாயம் பூரா அவங்க தானுங்க. இந்த காரா காவேரி ஆற்று ஓரம் இல்லை உள்ள விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்திரன் ஆட்சி பெற்றுப்பார் கடகத்தில். அந்த சந்திரன் ஆட்சி பெற்றுப்பார், அங்கே ராகு இருந்து திசை நடத்துவார்.
ட்ரெயின் மாதிரி போகுதுங்களா? ராகுன்னு என்ன, பாம்பெல்லாம் நீளமாக போகுது. அப்போ பாருங்கள், எங்கே கொள்ளிடத்தில் ஆரம்பிச்சது காவேரி, எங்கேருந்து போகுது? கடலுக்கு போகுது அல்லவா? இந்த அந்த கொள்ளிடத்துலேருந்து இந்த கடலுக்கு போக வழியில் விவசாயம், எந்த விவசாயம் பார்த்தாலும் சரி, நீங்கள் வேணால் பாருங்கள், கடகத்தில் ராகு இருக்கும். ராகு திசை ஓடும், இல்லைன்னா சந்திர திசை ஓடும். கண்டிப்பாக அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ இப்போ உள்ள சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற பசங்க பிள்ளைங்க எல்லாமே விவசாயத்து மேலே ஆசைப்பட்றாங்க. இதுதான் மெயின். அப்போ இதே பாருங்கள், நம்ம சிம்பிளாக சில பேர் ஆசைப்படுவாங்க, ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஏக்கரில் விவசாயம் பார்த்துட்டு ஒரு பெரிய பங்களா கட்டிக்கிட்டு காரு ரெண்டு காரு வாங்கி வச்சுக்கிட்டு அதை ரன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனநிலாம் வரும். ஆனால் அவங்க சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வெளிநாடு கடல் கடந்து போய் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது என்ன வரும்னு சொல்கிறேன். இப்போ பாட்டன் போட்டேன் அந்த காலத்தில் வந்து விவசாயம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து எப்படின்னா அவங்க சாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறோரம் நதியோரம் ஆறு ந ஓ அந்த ஓடை அந்த ஓரத்தில் இருக்கிறது பூராமே கடக லக்கணம், கடகராசி, சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பார். அங்கே ராகு இருக்கும், ராகு திசை ஓடும். அந்த காலத்தில் உள்ள வயசானவங்க சாதகத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போ இந்த பேரன் பேத்தி சாதத்தில் போய் அப்படியே பிடிச்சி அப்பாவை பிடிச்சி பாட்டனை பிடிச்சி உள்ளே அப்படியே இருப்போம். அந்த சாதத்தில் போனோம்னா அது தெரிஞ்சிடும். ஓ ஓடை இருக்கும், அருவி இருக்கும், ஆறு இருக்கும், காவேரி ஆறு இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து அதை ஒட்டி அவங்க விவசாயம் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே இந்த ஏரியாவை இந்த மாவட்டமாக அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க ஆமாம்பாங்க. என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய என்கிட்ட நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.